தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் 3, ஆகமச் சிறப்பு பாடல் 60. அண்ணல் அருளால் அருளும் இவ்வாகமம் விண்ணில் அமரர் தமக்கும் விளங்கரிது எண்ணில் 70 கோடி 100,000 எண்ணிலும் நீர்மேல் எழுத்தது ஆகுமே. விளக்கம்: உயிர்கள் தன்னை அடைய இறைவன் அருளிய திவ்யமான ஆகமங்களை விண்ணகத்தில் இருக்கும் அமரர்க்கும் பொருள் விளங்க அரிதானவே ஆகும். மொத்தம் உள்ள ஆகமங்களை எண்ணினால் அது 70 கோடி 100,000 ஆகும். இத்தனை கோடி ஆகமங்களை எண்ணிக்கொண்டு இருந்தால் நீர்மேல் எழுதிய எழுத்தை எப்படி படிக்க முடியாதோ அதுபோல இத்தனை கோடி ஆகமங்களின் பொருளை உணர முடியாமல் போய்விடும். திருச்சிற்றம்பலம்.